Hello PST Farms viewers subscribers அனைவருக்கும் வணக்கங்கள். கொஞ்ச நாள் பதிவு போட முடியாமல் ஆகிடுச்சு, கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூனால. ஆக்சுவலாக இந்த வாட்டி 6 ஏக்கர் பருத்தி போட்டிருந்தோம் இல்லையா? நம்ம என்னென்ன உரம் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, களை மேலாண்மை எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு பதிவாக போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அனுபவத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணீங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சராசரியாக 55லேருந்து 59, இப்போ 62 63ன்னு ரேட்டு போயிட்டுருக்கு. 55லேருந்து 58 தான் என்னோடய ஆவரேஜ் நான் மொத்தமாக போட்டது. கிட்டத்தட்ட 7 குவிண்டால் நான் வந்து மாவுக்கு 7 குவிண்டால் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். 7 குவிண்டாலுங்கிறது ரீச் ஆகி டச் பண்ணியிருக்கேன்னு ரீச் ஆகலை. ஓரளவுக்கு நல்லா திருப்தியானது. அதிகமான செலவு எனக்கு இப்போ எதில் போயிடுச்சு அப்படின்னா, பணியாட்கள் பற்றாக்குறையினால வெளியூர்லேருந்து ஆள் அழைச்சிட்டு வரதுக்காக டாடா ஏஸ் அந்த மாதிரி வண்டி செலவு தான் நமக்கு அதிகமாக போயிடுச்சு. மற்றபடி 6 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா நமக்கு நல்ல லாபம் தான். இப்போ வந்து சம்பாவில் வந்து நம்ம வந்து ஒரு 5 ஏக்கர் வந்து சாவித்ரி இருக்கு இல்லையா, லாஸ்ட் டைம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒத்தப்பத்தி போட்டு நடவு பண்ண போகிறோம். மீதியெல்லாம் வந்து பிபிடி, ஏடிடி 46 இந்த மாதிரி ரகங்கள் தான் நம்ம வந்து இதுக்கு சாகுபடி பண்ண போகிறோம். உங்களுக்கு பருத்தியில் எவ்வளோ ஈல்டு வந்திருக்கு, நீங்கள் என்ன மாதிரியான இடர்பாடுகளை சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எந்த மாவட்டம், என்ன மாதிரியான விலைக்கு நீங்கள் விற்றுருக்கீங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ லாபம் வந்திருக்கு, எல்லாமே நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா பார்க்குற மற்ற வியூவர்ஸ்க்கு வந்து இது இந்த வருஷம் நமக்கு எப்படி இதாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல இருந்த பருத்தி மட்டும்தான் இந்த அளவுக்கு விளைச்சல் வந்திருக்கு. கொஞ்சம் சுமாராக உள்ளவங்களுக்குலாம் வந்து 5 குண்டாலே வரலை. நிறைய பேர் இந்த வருஷம் போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுவும் குத்தகைக்கு சொந்த நிலம் இல்லாமல் குத்தகைக்கு எடுத்தவங்கலாம் போட்ட பணத்தை விட நஷ்டம்தான் நிறையா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து மழை வந்து சில பேருக்கு பருவம் தவறி பெஞ்சதுனால நிறைய சப்பை உதிர்வு அதெல்லாம் இதாகிடுச்சு. இப்போ ரெண்டாவது வீட்டுக்கு நான் எந்த எருவுமே வைக்கல, மழையினாலேயே ஃபுல்லாக சப்பை வச்சு இதாகிடுச்சு. பட் ஆனால் நான் ரெண்டாவது வீட்டுக்கு மருந்தோ உரமோ எதுவுமே வைக்கல. ஏன்னா நான் சம்பா வந்து கொஞ்சம் முன்கூட்டியே ஆரம்பிச்சிடலாம், ஆவணி 10 தேதிக்குள்ளே விதை விட்டு நடவு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய பிளானு. சாவித்திரி வந்து ஒரு 5 ஏக்கர், மீதி எல்லாமே பிபிடி, ஏடிடி 46ங்கிற மாதிரி ஃபைன் வெரைட்டிஸ் தான் சூஸ் பண்ண போகிறேன். போன வாட்டியே வந்து 1009 சப்பு இல்லாமல் சாவித்திரி யூஸ் பண்ணேன். அது வந்து நல்லா வெயிட் எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த வருஷமும் அதை கொஞ்சம், போன வாட்டி 4 ஏக்கர் போட்டிருந்தோம், இந்த வாட்டி ஒரு 5 ஏக்கராக நம்ம அதை ட்ரை பண்ணலான்னு இருக்குது. அப்புறம் பிபிடி வந்து நல்லா மார்க்கெட் போகுது, அதனால் நம்ம வந்து இப்போ பிபிடி வந்து ஒரு 4 சிப்பம் நம்ம சூஸ் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 21லேருந்து 22 ஏக்கருக்கு நம்ம இப்போ ட்ரை பண்ணுறோம். 5 ஏக்கர் மட்டும்தான் மொத்த வெரைட்டி, மீதி எல்லாமே நம்ம சன்னா வெரைட்டி தான் நம்ம சூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அனைவருக்கும் நன்றி.